அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
மதுரை அவனியாபுரம் Jallikattu விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. 1000 காளைகள், 600 வீரர்கள் களத்தில் உள்ளனர். மதியம் வரை 500க்கும் மேற்பட்ட காளைகள் வாடிவாசல் வழியாக வெளியேறியுள்ளன.
அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. ஒரு ஆள் மட்டும் தான் பிரதர், ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். இடையில பிடிச்ச
87. உங்களுக்கு காயம் தான் வெளியில போயிடலாம்.
சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார். மாடு அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல். வீர தமிழச்சி மாடு தெரிக்க உறுதியா புரியல. மாடு வெற்றி பெற்றது வீர தமிழச்சி.
ஏழாவது சுற்றில் திருவாதவூரைச் சேர்ந்த முத்தையா கோடாங்கி என்பவரின் பாண்டியன் என்ற காளை வாடிவாசல் வழியாக துள்ளி குதித்து சீறி வந்தது. மாடுபிடி வீரர்கள் அடக்க முயன்றபோது கால் இடறி காளைக்கு காயம் ஏற்பட்டது. நிலை தடுமாறி களத்தில் விழுந்தது. எழுந்திருக்க முடியாமல் அப்படியே படுத்துக் கொண்டது. இதனால் Jallikattu 30 நிமிடங்கள் வரை நிறுத்தப்பட்டது. கால்நடை மருத்துவர்கள் முதலுதவி அளித்தனர். காளையின் கால் சரியாகவில்லை, எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்கு அழைத்துச் சென்றனர்.